السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. எங்கண்ணிய மிகுந்த சகோதர சகோதரிகளே அல்லாஹு ரபுல்லாலும் நமக்கு அருள் செய்யட்டும் அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலின் மார்க்க விளக்கங்களையும் ஞானங்களையும் எமக்கு கொடுக்கட்டும் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடையே பகிர்ந்து கொள்வதற்காக அல்லாஹு ரபுல் ஆலமின் எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான் அதாவது இன்று முஸ்லிம் நாடுகளிலும் சரி தமிழகத்திலும் சரி இலங்கையிலும் சரி முஸ்லிம்களுடைய பள்ளியிலே தொழுகைக்கு பிறகு கூட்டுதுவா என்ற ஒரு அம்சம் எமது முஸ்லிம்கள் மத்தியிலே செயல்பாட்டில் இருக்கிறது இந்த கூட்டுதுவா விஷயத்தில் மார்க்க நிலைப்பாடு என்னவென்றால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அமில அம்ருனா நாம் வழிகாட்டாத ஒரு செயல் அந்த செயலை யார் கூறினாலும் சரி அது யாரின் மூலமாக செய்யப்பட்டாலும் சரி மண் அமில அமலன் யார் ஒரு செயலை செய்தாக செய்கிறார்கள் அந்த செயலிலே எம்முடைய கட்டளை இல்லை என்றால் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணிய மிகுந்தவர்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலஹிவசல்லமுடைய காலத்திலே தொலுகை கடமையானதிலிருந்து அல்லாஹுடைய தூதர் அசூலுல்லா சொல்லலாஹு அவர்கள் மரணமாகும் வரை அல்லாஹுடைய தூதர் தொழுகைக்கு பிறகு மக்களை ஒன்று கூட்டி அல்லாஹுடைய தூதர் து செய்ய சஹாபாக்கள் எல்லாம் ஆமின் சொன்னார்கள் என்று ஒரு ஹதீஸ் கூட சஹிஹான ஹதீஸாக இருந்தாலும் சரி தாயிஃபான ஹதீஸாக இருந்தாலும் சரி ஒரு ஹதீஸ் கூட ஹதீஸ் கிரந்தங்களில் இடம்படவில்லை மார்க்க அறிஞர்களிடையே தொழுகைக்கு பிறகு பரவான தொழுகைகளுக்கு பிறகு கையேந்தி அல்லாஹ்விடத்திலே வழக்கமாக துவா செய்யலாமா தனியாக என்று கூட பல கருத்து வேறுபாடுகள் இருக்கும் நிலையில் ஜமாஅத்தோடு ஒருவர் துவா செய்ய மற்றொரு ஒரு ஆவின் கூற வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு கேட்கப்படுகின்ற இந்த கூட்டுதுவா அல்லாஹுடைய தூதர் சொல்லமுடிய காலத்திலே இல்லை எந்த நபித்தோழரும் இப்படிப்பட்ட செயலை தொழுகைக்கு பிறகு செய்தார்கள் என்ற எந்த நபித்தோழர்களுடைய வரலாற்றிலும் இந்த செய்தி பதியப்படவில்லை ஆனால் பின்னால் வந்த காலத்திலே சில அறிஞர்கள் மக்களுக்கு துவாவை கற்றுக் கொடுப்பதற்காக மக்கள் இந்த துவாவை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த செயல் வழக்கமாகி இன்று நிபந்தனை ஆகிவிட்டது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் வலைவு செல்லம் அவர்கள் சில தொழுகையிலே இந்த அமைப்பை அல்லாஹுடைய தூதர் வைத்திருந்தார்கள் குறிப்பாக குணூத்துடைய தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் வலைவசல்ல செய்வார்கள் ஆமீன் சொல்லுவார்கள் சஹாபாக்கள் மலை தொகையில் இது போன்ற நிலைப்பாட்டை வைத்திருந்தார்கள் ஆனால் தொழுகைகளுக்கு பிறகு அல்லாவுடைய என்றால் அதற்கு மார்க்கத்தில் அறவே ஆதாரம் கிடையாது ஆனால் இதை கேட்டால் என்ன தவறு என்று கேட்டால் மார்க்கத்தில் ஒரு நிபந்தனை இருக்கிறது எப்படி என்றால் வழக்கமாக ஒரு செயலை செய்தால் அந்த செயல் நிபந்தனையாக ஆக்கப்படும் அப்படித்தான் இன்று கூட்டுதுவா ஓதவில்லை என்றால் அல்லாஹுடைய தூதர் அனுமதிக்கவில்லை என்று கூறினாலும் கூட கூட்டுதுவா ஓதாமல் ஒரு இமாமோ ஒரு யாரோ எழுந்து விட்டால் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கிறோம் வரக்கூடிய கருத்து மோதுதல்களை பார்க்கிறோம் இமாம் அவர்கள் செய்துவிட்டால் பள்ளியை விட்டு அவரை நீக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் மக்கள் கூட்டுதுவாவை தொழுகைக்கு பிறகு செய்தாக வேண்டும் அதுவும் தொழுகையுடைய ஒரு அம்சம் என்று மக்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள் இந்த விளக்கத்தை எம்மால் மார்க்கத்திலே நுழைக்க முடியாது அல்லாஹூ அல்லாஹுடைய முகமது வசல்லம் அவர்கள் அனுமதிக்காத வரை அல்லாஹூ அல்லாஹ் அனுமதித்திருக்கின்றான் அப்படி அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லாஹ் அலிஹ் வசல்லம் அனுமதித்திருக்கிறார்களா என்றால் குர்ஆனிலும் சுன்னாவிலும் இந்த தொழுகைக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய இந்த கூட்டு கூட்டுதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை இது தெளிவான பிதா அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லால ஒவ்வொரு நிச்சயமாக ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் அவர்களை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே அந்த பிதா என்பதில் எந்த மாற்று கருத்தும் எமக்கும் அறிஞர்களுக்கும் இல்லை ஆனால் என்ன ஒரு சர்ச்சை என்றால் அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் சில நிர்பந்தங்களிலே சில நாடுகளுக்கு நான் விஜயம் செய்திருந்த பொழுது சில பள்ளிவாசல்கள் குர்ஆன் சுன்னாவின் படி நிபந்தனையோடு நான் சென்றிருந்தாலும் சில பள்ளிவாசல்களிலே இருக்கக்கூடிய சூழல் அப்படிப்பட்ட சூழலாக இருந்த காரணத்தால் பித்னாக்களை பயந்து குழப்பங்களை பயந்து இந்த கூட்டு துவாவை சில நேரங்களில் நான் செய்தேன் அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் ஆனால் என்னுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் குஹான் சுன்னாவின் நிலைப்பாட்டிலும் சரி மார்க் அரிஞ்சுகோரின் நிலைப்பாட்டிலும் சரி இது ஆ அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல் இல்லாத காரணத்தால் இது மார்க்கத்திலே புதிதாக நுழைக்கப்பட்ட ஒரு செயல் அதை சொல்லுவதில் எனக்கு எந்த ஒரு வெட்கமும் இல்லை அல்லாஹூ ரபுல் ஆலமின் என்னை மன்னிப்பான அல்லாஹுடத்திலே ஆதரவு வைத்திருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலம் என்னுடைய மரணம் வரை இந்த செயலை இதிலிருந்து நான் விலகுவேன் என்ன வற்புறுத்தல் நிர்பந்தம் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடிய வரை இந்த செயலை நான் தொடரமாட்டேன் என்று அல்லாஹுடத்திலே வாக்கு கொடுக்கிறேன் அகநியத்துக்குரியவர்களே இந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை குர்ஆன் சுன்னாவின் படி இது பிதா தான் குர்ஆன் சுன்னாவின் படி தொழுகைக்கு பிறகு இந்த துவை நாம் செய்தால் இது அல்லாஹுடைய தூதருடைய அல்லாஹுடைய மார்க்கத்திலே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது முகமது ரசூல்லா சல்லு உடைய வழிகாட்டலிலே இது புதிதாக நுழைக்கப்பட்ட ஒரு செயல் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் நாமே மார்க்கத்தை புதிதாக இப்படியெல்லாம் ஒரு வழிமுறை இருக்கிறது என்று கற்றுக் கொடுத்ததை போல ஆகிவிடும் அல்லாஹு ரப்புல் ஆலமின் பாதுகாக்க வேண்டும் இந்த விஷயத்தில் நம்முடைய சமூகம் இதை விளங்கிக் கொண்டு விளங்கிக் கொண்டு இந்த விஷயத்திலிருந்து விடுபட்டு குரான் சுண்ணாவின்படி வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எனக்கும் இந்த சமூகத்திற்கும் வைத்தவனாக அல்லாஹ் அப்புல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் மார்க்க கல்வியையும் விளக்கத்தையும் கொடுப்பானாக அல்லாஹ் رب العالمين معركة كردتة دل ادل مورية والله المرانة موري الله رب العالمين ورديا هيروكا كوريا الله رب العالمين يامنكم مجالكم والانجوانا يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اقول قولي هذا واستغفر الله لي ولكم واستعفي عني وعنكم السلام عليكم ورحمه الله وبركاته